வணக்கம் மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு ரெண்டு மணிக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் திங்கக்கிழமை இன்றைக்கி வந்து பயங்கர பிஸியாக இருக்கும் எல்லார் வீட்லேயும். பத்தாம் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. Because today is a last day non veg சாப்பிட்றதுக்கு. நான் வந்து ஆயத்தமாயிட்டேன். ஏன்னா I'm not a நான் ஃபுட்டி, பட் பெரிய நான்வெஜ் லவ்வர் இல்லை. அதுலேயுமே நேற்று வந்து மூணு பீஸ் மீன் மூணு முட்டை காட்டினேன்னா ஒரு பீஸ் தான் சாப்பிட முடிஞ்சுது. ஒன்றரை முட்டை தான் சாப்பிட முடிஞ்சுது. மீதி நைட்டு வச்சுட்டு அப்படியே பேலன்ஸ் பண்ணி சாப்பிட்டுட்டேன். மீதி மீன்லாம் இருக்குது. அவனும் தம்பி மீன் சாப்பிடல. இன்றைக்கெல்லாம் எடுத்து வச்சு காலி பண்ணியே ஆகணும். ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சு போயிட்டு இந்த தலைவலின்றதுனால வேது பிடிக்கணும்னு சொல்லிட்டு டெய்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் நேற்று இன்றைக்கி ரெண்டு நாள் ஃபாலோ பண்ணிட்டேன். இன்றைக்கி போய் கொஞ்சம் நேரம் வெயிலில் தலையை காட்டிட்டு வந்து ஸ்வெட்டாகி உக்காந்துருக்கேன். சரி, ஜீவி வீட்டில் அப்படியே கிச்சனில் ஒன்றும் பண்ண முடியல. அரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் காலையில் டீ டீ போயிடுச்சு. டீ பாத்திரம் தெரியுதா? டீ நான் தான் குடிப்பேன், தம்பி குடிக்க மாட்டான். அதுக்கப்புறம் களி கிண்டி வச்சுருக்கேன். தம்பிக்கு களியும் பழைய சோறும் இது ரெண்டையும் அவன் பேலன்ஸ் பண்ணிப்பான். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து தயிர் பால் வந்து புற ஊற்றி வச்சுருக்கேன். தயிர் ஆகணும். இது தயிர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சோண்டு பழைய ரசம் இருக்கும். அரிசி ஊற வச்சுருக்கேன். நான் போயிட்டு இந்த பாத்திரம் விளக்குறேன்னா என்னன்னு தெரியல. இந்த பாருங்கள், துணி ஓடிட்டுருக்கு. ஸோ நாளைக்கெல்லாம் வீட்டை க்ளீன் பண்ணலாமா இல்லை புதன்கிழமையே க்ளீன் பண்ணிக்கலாமா? அப்படியே கொஞ்சம் என்ன சொல்கிறது, டைலமோலையே இருக்குது. எந்திரிச்சா இனிமேல் வெஜ்ஜு வரும்போது ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ்ஜு தான் ரொம்ப, பிரியாணியெல்லாம் ஈஸி, ரொம்ப ஈஸியான வேலை. எல்லோரும் பிரியாணி கஷ்டம்பாங்க, பட் இஞ்சி பூண்டு அந்த மசாலாஸ் மட்டும் இருந்துருச்சு அப்படின்னா பிரியாணி ரொம்ப ஈஸியான வேலை. சரி, ஒரு கிலோ ப்ரான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். சரி, மீனெல்லாம் இன்றைக்கி வறுத்தே ஆகணும். ஒரு கிலோ மீன் அப்படியே தான் சொல்கிறேனே, அந்த மூணு பீஸை தவிர வேறு எதுவுமே இல்லை. இப்போ ஒரு எட்டு பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எட்டு பீஸ் இருக்கும். எல்லாம் விக்கிக்கு தம்பிக்கு போட்டு ஒரு நேரம் இதுவும் ஒரு நேரம் அதுவும் சாப்பிடணும். இது இல்லாமல் முட்டை வாங்கலை, மூணு முட்டையாக இருக்குது. ஆளுக்கு ஒன்றா வேணால் ஷேர் பண்ணிக்கலாம், இல்லை வேணும்னா கடையில் வாங்கிக்கலாம். பால் மட்டும் ரெண்டு பேக்கெட் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு இருக்கும். வேறு எதுவுமே என் ஃப்ரிட்ஜில் எப்போவுமே இருக்காது. டெய்லி ஃப்ரிட்ஜு காட்டுறதுனால காட்டுறேன். அதுக்கப்புறமேட்டு இது வந்து தம்பியோட மட்டன் குழம்பு. ஸோ இவ்வளோ தான் இருக்குது. நேற்று விக்கிக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி கொடுத்தாச்சு. மட்டன் குழம்பு அவ்வளோ சூப்பராக வைப்பான். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. கண்டிப்பாக ப்ரான் தொக்கு அரிசி வச்சு இது ஃபிஷ் ஃப்ரை வறுத்துடணும். நைட்டு வந்து மட்டன் குழம்பு வச்சு இன்றைக்கி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடணும். துணி வாஷ் போட்டேன், அவ்வளோதாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இன்றைக்கி பாத்திரம் விளக்குறதா என்ன பண்ணுறதுன்றது கண்டிப்பாக சமைச்சு முடித்து ஒரு ஷார்ட்ஸாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அதில் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க, நான் போய் க்ளீன் பண்ணுறதுக்கு ஆயத்தமாகிறேன். இந்த மாதம் ஃபுல்லாக ஷூட்டிங் கிடையாதுன்னு தான் நினைக்கிறேன். ஸோ ஒரு நாள் ஷூட்டிங்க்காக நம்மளை அவ்வளோ தூரம் ரேவதியோட பர்த்டே அன்னைக்கு போயிட்டு வர வச்சு இப்படி தான் நடக்கும்னு எனக்கு தெரியும். பட் ஓகே, இன்னும் என்னோடய பன்னெண்டு ஜாக்கெட்டு வரவே இல்லை. ஸோ வந்தால் தான் என்ன சுச்சுவேஷன்ஸ் தெரியும். ஸோ பார்க்கலாம். ஓகே, சமைச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு ஷார்ட்ஸோடு நான் மாற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு போய் சமைச்சு முடிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடணும். பாய். யாரெல்லாம் வருத்தப்படுறீங்க புரட்டாசி மாதம்னு, யாரெல்லாம் புரட்டாசி மாதம்னு சந்தோஷப்படுறீங்க? எனக்கு என்னென்னா கொஞ்சம் நான்வெஜ் செலவெல்லாம் கம்மியாகும். பாருங்கள், ஒரு கிலோ ப்ரானு நானூறுரூபா, க்ளீன் பண்ணுறவங்களுக்கு முப்பது ரூபா. அதே மாதிரி ஒரு கிலோ வவ்வால் மீன் முந்நூற்றம்பது ரூபா, க்ளீன் பண்ணுறவங்களுக்கு முப்பது ரூபா. ஒரு கிலோ மட்டன் ஆயிரம் ரூபா. நான் வந்து முக்கால் கிலோ எடுத்தேன், ஏழ்நூறுரூபா. ஸோ இதெல்லாம் அது இல்லாமல் தக்காளி வெங்காயம், ஒரு நான்வெஜ்னாலே கம்பல்சரி ஒரு டூ தௌசண்ட் ஆகிடுது. அதெல்லாம் கொஞ்சம் குறையும், பார்க்கலாம். பாய்.